இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிரசன் மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்போ வருகின்ற அடுத்த வருடம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஸோ அந்த சனி பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அது யாரோட சேர்ந்திருக்க போகிறார்? ராகுவோட இருக்கிறது. அப்போ இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்க இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு முயற்சி பலிக்கல, ஒரு தைரிய வீரியம் இல்லாத தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு தைரியம், ஒரு வீரியம் கிடைக்கப் பெறுகிறது. எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புத ஆண்டாக இருக்கும். சகோதர வகையில் சில பிணக்குகள் இருந்தது, அதாவது இளைய சகோதர வகையில் சில குழப்பங்கள் இருந்தது. அவர்களுடன் உங்களுக்கு ஒரு நல்ல உறவு முறை இல்லாத இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சகோதர வகையில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த 2025 உங்களுக்கு இருக்கும். அப்போ ஒரு புகழ் கிடைக்கல, ஒரு கீர்த்தி கிடைக்கல, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கேற்ற ஒரு வெகுமதி இல்லை, தான் உழைத்த உழைப்பு மற்றவர்களுக்கு தான் பயன்பட்டது, எனக்கு ஒரு புகழ் கிடைக்கல, கீர்த்தி கிடைக்கல என்றிருக்கின்ற தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல புகழும் ஒரு கீர்த்தியும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த 2025வது வருடம் உங்களுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நான்காம் இடத்தை கெடுப்பார். அங்க அந்த உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாயை கெடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ தாய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைவிலை வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ என்ன, தாயோட சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட நன்றாக பார்த்து கொள்ளணும். தாய் சார்ந்த, தாய் உறவு சார்ந்த, இரத்த பந்தம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம தேவையில்லாத விஷயத்துல தலையிடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இரண்டுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக தன வரவுங்கிறது நல்லா இருக்கும், பொருளாதார வளர்ச்சி என்பது இருக்கும். ஏன்னா அந்த சனி உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவின் வீட்டில் தான் போய் உட்கார்ந்துட்டு போறார். அப்போ குரு என்பது தனக்காரகன், சனி என்பது தனஸ்தானாதிபதி. அது நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக தனம் பெருக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அங்கே ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். சனி இருக்கிறதுனால என்ன ஆகும், கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் ஒரு பழைய வீடு வாங்கி புதுப்பித்துக் கொள்ளலாம், பெரிய அளவுக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதே சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த இந்த இப்போ இந்த அட் பிரசன்ட் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த 2025 இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள இருந்தவர்களுக்கு, ஏன்னா அந்த சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்தார், 9ஆம் இடத்தை பார்த்து ஏதோ ஒரு வகையில் கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா? ஸோ அந்த கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சால்வாகக்கூடிய தன்மை. பாக பிரச்சனைன்னு சொல்லிட்டு நின்று கோர்ட்டில் கேஸு போட்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சுமூகமான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் கட்டிவிடலாம், கடன் சார்ந்த விஷயத்தில் ஏற்கனவே கடன் இருக்கு, கழுத்து நெரித்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கடன் விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கிக்கொண்டு அதில் கொஞ்சம் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையும். எதிர்ப்புகள் பார்த்துடலாம், யார் என்ன பண்ணாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தன்மையும், அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சுகஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால சுகத்தை கெடுக்கக்கூடிய சில அம்சங்களை உருவாக்கும். அப்போ என்ன, சரியான உணவு கட்டுப்பாடு முறைகள், உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல, அதாவது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கல. ஏன்னா 5ஆம் இடத்தை பார்த்தார், குழந்தை பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லலாம். நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதாவது செலவாகி அப்படி இப்படின்னு ஆகி கொஞ்சம் ஒரு மன ரீதியாக பாதித்து இருந்தவர்களுக்கெல்லாம் அடுத்த வருடம் உங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பன் மூலமாக நல்லவைகள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தகப்பனுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு தகப்பனால உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, அந்த வேலை சார்ந்த விஷயம் 10ஆம் இடத்தை பார்க்கிறார், சரிங்களா? அப்போ வேலையில் ஒரு மாற்றமாக நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. நான் ஒரு 10-15 வருடமாக ஒரே கம்பெனியில் ஒரே ஜாபில் இருக்கிறேன்னா இப்போ மாறுவதற்கு மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையும். ஜாப் சேஞ்ச், உத்தியோக சேஞ்சஸ் நடக்கக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் வந்து ஊரை விட்டு ஊரு மாறக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள், ஸோ இதெல்லாமே உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்த்தார் சனி, பார்த்து அந்த இடத்தை கெடுத்தார் அல்லவா? அப்போ வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் கடந்த 2 வருடங்களாகவே தடை கொடுத்து கொண்டிருக்கிறது. போகணுங்கிறத முயற்சி எடுக்கிற, ஆனால் அந்த முயற்சி சக்சஸ் ஆகலை.
அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் நாட்டம் கொடுக்கும், அந்நிய மதத்தினர் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்பு, அதாவது தொடர்பு என்ன, வெளிநாட்டு அந்நியர்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அல்லது என்ன, வெளிநாட்டுக்கு நான் போகலை அப்படின்னா நான் இங்கேயே இருக்கிறேன், இங்கேயே வேலை செய்கிறேன்னா MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் தொய்வு இருந்தது, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை இருந்தது, அதாவது புதிய கண்டுபிடிப்பு முடிக்கல, அதில் ஒரு குறை கொடுத்து கொண்டே இருந்தது, ஒரு PhD complete பண்ண முடியல, இந்த மாதிரி தடை கொண்ட இந்த தனுசு ராசி என்பவர்கள் அந்த தடைகள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறது. அதாவது ஒரு தைரியத்தோட செயல்பட முடியாமல் தன்மைகள், அதாவது ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, அதாவது ஒரு வழி, அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஒரு அசிங்கம் அவமானம் என்று மற்றவர்கள் சொல்லக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதாவது அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையில் வெளிநாட்டு அரபு கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் எந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனம் அப்படின்னு எடுத்துட்டா, தாய் சார்ந்த விஷயத்தில், தாய் சுகம் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு மாற்றம் இருக்கிறது, அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக அமையும். வேலையை மட்டும் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன் இந்த வேலைன்னு சொல்கிறேன்னா, அந்த 4ஆம் இடத்திலிருந்து அந்த சனி பகவான் தனது 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனால வேலையில் மாற்றம் உண்டு, அல்லது வேலையை நீங்களாகவே கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறத. ஏன் நீங்களாக கெடுக்கக்கூடாது? உங்கள் லக்னத்தை அவர் பார்க்கிறார். சனி பார்த்தால் கொஞ்சம் பிடிவாத தன்மை, கோபத்தன்மை, ஒரு மாதிரியான தன்மை, ஒரு நெகட்டிவ் உணர்வு உங்களுக்கு வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சனி பார்க்கிறார் அல்லவா, உங்கள் லக்னத்தை பார்க்குற, உங்கள் ராசியை பார்க்கிறார்ல, அப்போ பிடிவாத தன்மைங்கிறது மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஸோ அந்த விதத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும். ஏன்னா லக்னத்துக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது. நீங்களே கோபப்பட்டு நீங்களே எதையாவது ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. ஏன் இந்த வேலையை விட்டுறக்கூடாதுன்னு சொல்றேன்னா, 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். மாற்றம் உண்டு, வேலையில மாற்றம் உண்டு, நல்ல மாற்றம் உண்டு.
ஆனால் நீங்களாகவே கெடுத்துக்க கூடாதுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். இந்த சனி பெயர்ச்சியால் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு தன்மையிலும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பிலும், குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாய் இருக்கக்கூடிய தன்மையும், லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், புதிய தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு சில உத்வேகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும், வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த 2025 உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே தனுசு ராசி என்பவர்களுக்கு யாருக்கு கொஞ்சம் ஒரு தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யாருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தொய்வு தன்மை இருக்கும்னா, யாருக்கெல்லாம் சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு ஒரு மாதிரியான தன்மை இருக்கும். அதே மாதிரி சனி சந்திரன் சந்திர திசை அல்லது சந்திர புத்தி ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு குழப்பமான தன்மை இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்க போவது இல்லை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு.